குரு பரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே. நமது Sakthi Peedam வாயிலாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான புத்தாண்டு வருட பலன்களை மகர ராசி மற்றும் லக்ன நேயர்களுக்காக இந்த பதிவில் நாம் காணவிருக்கிறோம். நேயர்களே, இந்த பதிவை நீங்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம சேனலில் வீடியோஸ் எல்லாம் பார்க்குறீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பதிவுக்குள்ளே போகலாம். நேயர்களே, இன்றைய பதிவு மகர ராசி லக்னம் ரெண்டுக்குமே பொருந்தும். சரிங்களா? இந்த வருடம் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள், எதெல்லாம் பாசிட்டிவ், எந்த விஷயத்தெல்லாம் கவனமாக இருக்கணும், எந்த காலகட்டம் ஃபேவரபுளாக இருக்கும், என்ன மாதிரி விஷயங்களில் பரிகாரங்கள் செஞ்சுக்கிறது நல்லது, எதில் கேர்ஃபுல்லாக இருக்கணும், இந்த மாதிரி விஷயங்களை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி ஸோ இந்த வருடத்திற்கான கிரக மாற்றங்கள், கிரக அமைப்பு எப்படி இருக்குன்றதை பார்த்துருவோம். சரி, இந்த வருடத்தில் வருடத்தின் தொடக்கத்தில், அதாவது ஜனவரி ஒன்றாம் தேதி குரு பகவான் மகரத்திற்கு நான்காம் வீடான மேஷத்தில் வக்ர நிவர்த்தி அடைந்திருக்கார். ஏன்னா டிசம்பர் முப்பத்தொன்று வரைக்கும் அவர் வக்கரமாக இருந்தார். ஜனவரி ஒன்று தான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். ஸோ அது ஒரு ரொம்ப நல்ல ஒரு குட் நியூஸ்ன்னு சொல்லலாம். அது அதாவது இந்த மகர ராசி லக்னத்திற்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானம் கன்னியில கேது பகவான் இருக்கார். ராசிக்கு இரண்டாம் இடமான தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சனீஸ்வரன் இருக்கார். மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் ராகு கேது, அதாவது ராகு ராகு கேதுக்கள் எப்பயுமே ஒரு ஒருத்தருக்கு ஒருத்தர் அப்படியே எதிரெதிர் துருவத்தில் இருக்கிற கிரகங்கள், கரெக்டுங்களா? ஸோ அப்போ கேது ஒன்பதாம் இடத்துல இருந்தால் ராகு மூணாம் இடத்துல தான் இருப்பார். அந்த அடிப்படையில் ராகு மூன்றாம் இடமான மீனத்தில் இருக்கார். சரி, இப்போ கிரகங்களில் எது எதெல்லாம் மகரத்திற்கு பாசிட்டிவாக இருக்குன்றது பார்க்கலாம். சனி ரொம்ப பாசிட்டிவாக இருக்கார். நிறைய பேர் சொல்லலாம், சார் பாதச்சனி சார், ஏழரை சனி இல்லை லாஸ்ட்டு இருக்குல்ல, அது வந்து கஷ்டமாக இருக்கும் சார். இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் மகரத்திற்கு அவ்வளோ மோசமான பலன்களை பாதச்சனி தரல அப்படின்றதான் என்னுடைய அமைப்பு. சரி, அதே போல் ராகு மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் இருக்கார். நெகட்டிவ் கிடையாதுங்க, முழுக்க முழுக்க பாசிட்டிவ், அருமையான அமைப்பு. சரி, அடுத்து குரு நான்காம் இடத்துல இருக்கிறது, அதுவும் பாசிட்டிவ், அதுவும் ஒன்றும் நெகட்டிவ் எல்லாம் கிடையாது. அடுத்து கேது ஒன்பதாம் இடம், ஒரு வகையில் இதுவும் பாசிட்டிவ் தான். ஸோ ஆக மொத்தம் கோச்சாரத்தில் நான்கு முக்கியமான ஆண்டு கிரகங்கள், அதாவது வருடக்கோள்கள்னு சொல்லக்கூடிய நானுமே பாசிட்டிவான அமைப்பில் இருக்கிறது ரொம்ப அபூர்வம். ஏன்னா எப்பயுமே கோச்சாரத்தில் ஒரு கிரகம் நல்லா இருந்தால் இன்னொரு கிரகம் மோசமாக இருக்கும். ஸோ இது நல்லது கொடுத்தா அது கெட்டதை கொடுத்து ரெண்டையும் சமன்படுத்துகிற மாதிரி தான் இருக்கும். ரேராக தான் பெரும்பாலான கிரகங்கள் அல்லது எல்லா கிரகங்களும் நமக்கு நன்மை செய்யக்கூடிய இடத்துல இருக்கிறது. அந்த மாதிரியான ஒரு கோச்சார அமைப்பு தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. புரிஞ்சுதுங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ராகு கேதுக்கள் அவ்வளோ சிறப்பு சிறப்பாக இல்லை. புரிஞ்சுதுங்களா? ஏன் கு உங்களுக்கு சனியே வந்துட்டு அவ்வளோ ஒரு அப்போ தான் வந்துட்டு ஜென்மச்சனிலேருந்து பாதச்சனிக்கு போனது பக்கத்தில் தான் இருக்கார். ஸோ அவ்வளோ ஒன்றும் ஒரு ஃப்ரீடம் உங்களுக்கு கொடுத்துடல. ஓகே, ஆனால் இப்போது இந்த வருஷம் சனியுமே கொஞ்சம் அந்த இரண்டாம் வீட்டினுடைய நடுப்பகுதியை தாண்டுறாரு. சரிங்களா? கிட்டத்தட்ட நடுப்பகுதிக்கு மேலே வந்துடுறாரு. அப்போ அதுவே வந்துட்டு ஒரு பெரிய ஒரு அமைப்பு. ஏன்னா நம்ம பிறந்த நட்சத்திரம் அல்லது பிறந்த லக்ன புள்ளியை கடந்து சனீஸ்வரன் எவ்வளோ தூரம் விலகுறாரோ அவ்வளோ தூரம் நல்லது. புரியுதுங்களா? சரி, ஸோ அந்த அடிப்படையில் இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கோச்சார அமைப்பின்படி எல்லா கிரகங்களும் பாசிட்டிவாக இருக்குது மகரத்திற்கு. அந்த பாசிட்டிவிட்டியோட தன்மை வேணால் கொஞ்சம் மாறலாம். கேது ஒரு எண்பது பர்சன்டேஜ், ராகு தொண்ணூறு பர்சன்டேஜ், குரு ஒரு எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ், சனி ஒரு எண்பது, இந்த மாதிரி அளவு கொஞ்சம் மாற மாறலாம். ஆனால் எல்லாமே நன்மை செய்கிறாங்க, ஒன்றும் அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. சரிங்களா? இந்த டைமில் ஜனன கால கிரகா நிலைகளின் அமைப்பு கொஞ்சம் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது தசை இதெல்லாம் நிச்சயமாக இந்த டைமில் இந்த ஒரு ஒன் இந்த இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஒரு லைஃப் சேஞ்சிங் பீரியடாக இருக்கும் உங்களுக்கு. அதுலலாம் எந்த விதமான மாற்றமும் எனக்கு இல்லை. என்ன காரணம்னு கேட்குறீங்களா? ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்றது அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான அமைப்பு. இன்னொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்றது எட்டாம் எண், two thousand twenty four eight. இந்த இந்த வருடம் சனியின் ஆதிக்கத்துக்கு உட்பட்டது நியூமராலஜி படி. ஸோ அந்த அடிப்படையில் மகரத்திற்கு சனி யோகாதிபதி, லக்ன ராசி அதிபதி. ஸோ அவருடைய ஆதிக்கத்தின் கீழே வரக்கூடிய அமைப்புன்றதுனால உழைப்பாளர்கள், மகர ராசி லக்னம் கும்ப ராசி லக்னத்தை சேர்ந்தவங்க, சனியோடைய ஆதிக்கத்தை தொழிலாக கொண்டவங்க, சனி காரகத்துவத்தில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே சிறப்பாக இருக்கும். சரி, பலன்களை பார்ப்போம். ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியது, பயங்கர குழப்பமான சூழல் இருந்துச்சு இல்லையா, அது விலகிடுங்க. எல்லாத்துலேயும் குழப்பம். குடியிருக்கிற வீட்டில் சண்டை, அல்லது வீட்டு பக்கத்தில் இருக்கவங்க கூட சண்டை, அல்லது வீடு விற்கிறது வாங்குற விஷயத்தில் ஏதாவது ஒரு சிக்கல். ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இந்த நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் நிறைய மகர ராசி லக்னக்காரங்களுக்கு வீடு சம்மந்தப்பட்ட நிறைய பிரச்சனைகள் ஏற்பட்டுச்சு. அதே போல் மனக்குழப்பம், தைரியம் இல்லாமல் ஒரு பயம், லைஃப்பை பற்றின ஒரு பயம் ஏற்படுறது, கொஞ்சம் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு சோம்பேறித்தனம். இன்னொன்று அந்த விரக்தி மனப்பான்மை சொல்லுவாங்கல்ல, அது என்ன பண்ணால் என்ன ஒன்றும் பிரயோஜனம் இல்லைன்ற மாதிரி. எவ்வளோ பெரிய பயங்கர தொழில் பக்தி, தொழில் ஆர்வம், தொழிலில் நல்ல நுணுக்கமெல்லாம் இருக்கிற மகர ராசி லக்னக்காரங்க கூட இப்போ இந்த டைமில், அதாவது இந்த கடந்த காலம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ டைம்லலாம் தொழிலில் நிறைய கஷ்டப்பட்டீங்க. நிறைய பேர் முதுகில் குத்தப்பட்டார்கள், நிறைய பேர் உங்களுடைய உழைப்பை உறிஞ்சிக்கிட்டு அந்த உழைப்புக்கு உண்டான ஊதியத்தை கொடுக்காம விட்டாங்க. நிறைய பேர் ப்ரொமோஷன் தரேன், அதை தரேன், இதை தரேன்னு ப்ராமிஸ் பண்ணிட்டு தராம விட்டாங்க. நிறைய பேர் பார்ட்னர்ஷிப்லேயே ப்ராஃபிட் ஷேரிங்கில் பல பிரச்சனைகள் இருந்தது மகர ராசி லக்னக்காரங்களுக்கு. இதனால் நிறைய பேருக்கு கூட்டணியே உடஞ்சிருச்சு. சரிங்களா? இந்த மாதிரி அமைப்புகள் எல்லாமே இப்போ முடிவுக்கு வந்துருச்சு.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வீடு, வண்டி வாகனம், கல்வி, ஆரோக்கியம், மன நிம்மதி, மனத்தெளிவு, பணம் கொடுக்கல் வாங்கல், பண தேவை, ஓகே, வார்த்தைக்கு மரியாதை கிடைக்கிறது, இது அத்தனையிலுமே இருந்த பிரச்சனைகள் போய் பாசிட்டிவ் வந்து நல்லா இருக்கும். நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க பரவாயில்லையே அப்படின்ற மாதிரி. புரியுதா? அந்த அமைப்புகள் ஏற்படும். இது ஒன்று. இதுக்கு அடுத்து மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்திற்கு வந்திருக்கக்கூடிய ராகு புதிய முயற்சி, புதிய தொழில் வாய்ப்புகள், புதிய நபர்களின் பரிச்சயம், புதிய இட இடம் இடமே புதுசு. அதாவது ஒன்று நீங்கள் வீடு பா வீடு மாற்றுற இடமோ அல்லது தொழில் மாற்றின இடமோ புதுசாக இருக்கும். ஸோ அந்த இடத்துல புது புது நபர்கள், புது புது விஷயங்களுடைய தொடர்புகள், இது எல்லாம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. புரிஞ்சதுங்களா? இதுக்கு அடுத்து இந்த வாய்ப்புகள்லாம் என்ன சார் பண்ணும்? புதுசாக உங்களை தொழில் தொடங்குவோ, புதுசாக வேறு ஏதாவது ஒரு ஆர்வம் ஆர்வம் ஏற்பட்டு கற்றுக்கிறதுக்கு உந் உந்துதலாக இருக்கிறது, ஒரு வாழ்க்கையில் இது வரைக்கும் உள்ளே போகாத ஒரு புது ஏரியாக்குள்ளே உள்ளே போகிறது, அதாவது ஒரு ஒரு இன்ட்ரெஸ்ட்டு அல்லது ஒரு ஒரு ஸ்கோர்ஸு, ஒரு ஒரு பிஸ்னஸ் ஆப்ஷன், இந்த மாதிரி ஏதாவது ஒன்று. சரிங்களா? பல பேருக்கு கான்டாக்ட் பில்ட் ஆகும், கம்யூனிகேஷன் நல்லா ஸ்ட்ராங் ஆகும் இந்த டைமில். ஓகே, நிறைய பேர் இப்போ ஓ இந்த வேலையா இவங்களை பிடிச்சா போதும் டக்குன்னு நம்பர் எடுத்து பேசுகிற அளவுக்கு நிறைய கான்டாக்ட் பில்ட் ஆகும். இத்தனையும் இந்த டைமில் ஏற்படும். இன்னொரு மிக மிக முக்கியமான அமைப்பு, தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அதிகரிக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், அந்த தன்னம்பிக்கை ஒரு கட்டத்துக்கு மேலே போய் ஆ என்னால் முடியாது ஒன்றுமே இல்லைன்ற லெவலுக்குலாம் இந்த வருஷ இறுதியில் நீங்கள் போவீங்க. பயப்படாதீங்க, அது ஒன்றும் அவ்வளோ தப்பான விஷயம் கிடையாது. ஆனால் இருந்தாலும் நீங்கள் சனியோட ராசின்றதுனால ரொம்ப அந்த பிதற்றி கொள்ளுதல்ன்றது ஆகாது. தான் நான் அப்படியே பெரிய ஆள் அப்படின்னு பெருமை பீத்திக்கிறதுன்னு சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் ஆகாது. ஸோ அடக்கி வாசிச்சாதான் சனி உங்களை காப்பாற்றுவார். ரொம்ப இது பண்ணிங்கன்னா சனி உங்களை கை விட்டுருவார். சரிங்களா? அதனால் இது எப்பயுமே மகரத்திற்கு கும்பத்திற்கு கவனமாக இருக்கணும். சனி ரொம்ப பணிவான ஆள். அப்போ அவருடைய ராசி லக்னத்தில் இருக்கிறவங்க பணிவு ரொம்ப முக்கியம். பணிவு இல்லாமல் அதை அதட்டுனாங்க அல்லது ஆட்டம் போட்டாங்கன்னா நிச்சயமாக அடக்கி வச்சிருவார். அது ஏதோ ஒரு வகையில் குடும்பத்திலேயோ அல்லது தொழிலையோ ஏதோ ஒன்றில் அடி வாங்கிடுவீங்க. நீங்கள் எந்த அளவுக்குலாம் பேசுனீங்களோ அந்த அளவுக்கு திருப்பி ஃபீல் பண்ணுற மாதிரி ஆகிடும். அளவா நான் என்னால் முடியும், கடவுள் இருக்காரு பார்த்துக்கலாம், இந்த இத்தோட முடிச்சுக்கணும், அவ்வளோதான். என்னால் முடியலாம் யாராலையும் முடியாது, இந்த லெவல் போனீங்கன்னா மாட்டிக்குவீங்க. சரியா? சரி, இது ராகுவோடைய அமைப்பு. குரு நான்காம் இடத்திற்கு குரு ஏப்ரல் முப்பது வரைக்கும் இருக்கார். மே ஒன்னுல இருந்து என்ன பண்றாரு? ஐந்தாம் இடத்துக்கு போறார். ரெண்டுமே நல்லதாங்க. இது ஒன்று கேந்திரம், ஒன்று திரிகோணம். மகரத்திற்கு குரு எப்படிப்பட்ட கிரகம்? லக்னாதிபதிக்கு ராசிநாதனுக்கு சமமான கிரகம், நட்போ பகையோ கிடையாது குரு. ஆனா பாவ காரகத்துவத்தின்படி மூணு பன்னெண்டுக்கு அதிபதி, ரெண்டு துர்ஸ்தானங்கள், அதாவது ரெண்டு உபஜ ஆபோக்லிய ஸ்தானங்களுக்கு அதிபதியாக வர்றாரு. அப்போ அவர் வந்து ஒரு லக்ன பாவ கிரகம் அப்படின்னு சொல்லலாம். அந்த அப்படிப்பட்ட குரு கேந்திரத்தில் இருக்கிறது நல்லது. அவர் திரிகோணத்துக்கு போகிறது அவ்வளோ சிறப்பு கிடையாது, இருந்தாலும் கவலைப்பட வேண்டாம். ஏன்னா வேற அவர் வந்து உங்களுக்கு கெடுதல் கொடுக்கறதுக்கு அளவுக்கு மற்ற கிரகங்கள் ஒன்றும் வீக்காக இல்லை. மற்ற கிரகங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால அவர் ஏதாவது கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுத்தா கூட ஒன்றும் பெருசாக பாதிப்புகள் வராது. ஆனால் இன்னொரு முக்கியம், மே மாசத்திற்கு பிறகு புத்திரகாரகன் குரு புத்திரஸ்தானத்தில் வந்து காரகோபாவனசியான்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு காரகத்துவ பலன்களை அடைகிறார். அப்போ அந்த மேலிருந்து டிசம்பர் வரைக்கும் மகர ராசி நேயர்களுடைய குழந்தைகள் விஷயத்துல கவனம், எச்சரிக்கை, அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறது, கெரியருக்கான பாத் இது பண்ணுப்பா அதை பண்ணுப்பான்னு சொல்கிறது, இதிலெல்லாம் அளவாக இருங்க. ஃப்ரெண்டாக ட்ரீட் பண்ணுங்கள், ரொம்ப அதட்டாதீங்க, ரொம்ப சண்டை போடாதீங்க. பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் ஒரு விட்டு கொடுத்து ஒரு ஃப்ரெண்ட்லியாக போகிறது பரவாயில்ல, புரியுதுங்களா? அதே போல் இது இது வந்து குருவோடது. குரு வந்து தனகாரகனுங்க. ஸோ பொருளாதார வளர்ச்சி நிச்சயமாக இருக்கும். ஏன்னா ஒரு பணவர ஸ்தானத்துக்கு போகும்போது கையில் ரெவன்யூ அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். நல்லா பார்த்துங்க, ரெண்டாம் இடத்துல ரெண்டுக்குரிய சனி தனாதிபதி வலுவாக இருக்கார், மூலத்திரிகோண வலு, சூப்பர். ஸோ பொருளாதார வளர்ச்சிக்கு தடை இருக்காது. அஞ்சில் தனகாரகன் குரு இருக்கார், அது ஒரு பணபரஸ்தானம். ஸோ அங்கேயும் பணம் போதுமான அளவுக்கு இருக்கும். அதே போல் எட்டாம் இடத்தை அது ஒரு பணபரஸ்தானம், தனாதிபதி பார்க்குறாரு, அது ஒரு பணபரஸ்தானம், அது ஒரு சின்ன வலு. அதுபோல உங்களுடைய பதினொன்றாம் இடத்திற்கு அதிபதி, பதினொன்றாம் இடம் அப்படின்றது குரு பார்வைக்கு கீழே மே மாதம் ஒன்றாம் தேதிக்கு மேலே வருது. ஸோ எல்லா வகையிலையுமே பணபரஸ்தானங்கள் வலுவடையுது. அஞ்சு பதினொன்று குருவால, ரெண்டு எட்டு சனியால. ஸோ நான்கு பணபரஸ்தானங்களும் இந்த பணபர அதிபதிகளினுடைய அல்லது பணபர காரகத்துவம் கொண்ட தனகாரகத்துவம் கொண்ட குருவாலையும் பார்க்கப்படுறதுனாலையோ சேர்க்கை இருக்கிறதுனாலையோ பொருளாதார வளர்ச்சி திருப்திகரமாக இருக்கும். கடந்த இரண்டு ஆண்டுகளை நீங்கள் சம்பாரிச்சதை விட சேர்த்து வச்சு அதுக்கு மொத்தமாக அதிகமாக சம்பாதிக்கிறதுக்கு இந்த இந்த வருடம் வாய்ப்பு இருக்குது. கடன் நீங்கும், நோய் குறையும், எதிரிகள் தொல்லை அறவே இருக்காது. அப்படியே இருந்தாலும் அதெல்லாம் சார்ட் அவுட் பண்ணி சமாளித்து துவம்சம் பண்ணிடுவீங்க நீங்கள். அந்த அளவுக்கு சூப்பரான டைம். அதே போல் துறை ரீதியாக பார்த்துக்கிட்டிங்கன்னா இதில் நான் இன்னொரு விஷயம் சொல்லணும். ஜூன் பத்திலிருந்து நவம்பர் பதினைந்து வரைக்கும் சனீஸ்வரன் வக்கர நிலை அடைகிறாரு. ஸோ இந்த காலகட்டமானது மகர ராசி நேயர்களுக்கு லைஃப் சேஞ்சிங் டெசிஷன்னு சொல்லக்கூடிய வீடு வாங்குறது, கல்யாணம் பண்ணுறது, இந்த மாதிரி வேறு ஏதாவது லைஃப் சேஞ்சிங் டெசிஷன், முக்கியமான முடிவுகள், ஒரு பெரிய கோடிக்கணக்கில் தொழில் முதலீடு பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களை அந்த ஒரு அஞ்சு மாத காலம் கொஞ்சம் தள்ளி போடுறது நல்லது. இந்த ஜூன்லேருந்து நவம்பருக்குள்ள, சரிங்களா?
அப்போது அது வந்து பண்ணவே கூடாதுன்னு இல்லை, அந்த டைமில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். எதிர்பாராது எங்கேயாவது ஒரு சின்ன மிஸ்டேக் விட்டோம்னா கூட அது பிரச்சனையாக வந்துடும். புரியுதுங்களா? தொழில் பண்ணுறீங்க, ஒரு சின்ன டாக்குமெண்ட்டை ஒழுங்காக படித்து பார்க்காம ஏதோ ஒரு சின்ன விஷயத்தில் விட்டுருப்பீங்க, அது பின்னாடி பிரச்சனை வரும். அந்த மாதிரி, புரியுதுங்களா? இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும். ஸோ இப்போது கவலைப்பட வேண்டாம். இதில் இந்த கோச்சாரம் முழுக்க முழுக்க மகரத்திற்கு நன்மை தான் தருது, தீமையே இல்லை. தீமை செய்யக்கூடிய கிரகம் ஒன்றுமே இல்லை. இப்போ கேதுவுக்கு வருவோம். ஒன்பதாம் இடத்திற்கு கேது வருது. ஆன்மீக நாட்டம் பல மடங்கு அதிகரிக்கும். தெய்வ நம்பிக்கை பல மடங்கு உயரும். தெய்வீக சிந்தனைகள் ஏற்படும். தர்ம காரியங்களை செய்வீங்கள். இறை நம்பிக்கையோடு தீர்த்தாடனங்கள், காசி, ராமேஸ்வரம், கேதார், கயா, பூரி, இந்த மாதிரி போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. விநாயகர் வழிபாடு திடீர்னு உங்களுக்கு அதிகப்படியான இன்ட்ரெஸ்ட் ஏற்படும். அல்லது யாராவது ஒருத்தர் கொண்டு வந்து விநாயகர் சிலையை கொடுத்து கும்பிடுன்னு வாங்க, விநாயகரனுடைய கனெக்ஷன் வரும். விநாயகரை அப்படியே தொழ தொழ இந்த காலகட்டம் நன்மையை கொடுக்கும். புரியுதுங்களா? அதே போல் சித்தர்கள், மகான்கள் ஆசீர்வாதம் கிடைக்கும் காலம். உங்கள் குடும்பத்தில் யாராவது முன்னோர்கள் அப்படியே சாமியாராக போய் இறைவனடி சேர்ந்தவங்க இருக்காங்கன்னா குடும்ப வாழ்க்கையெல்லாம் விட்டுட்டு அவர்களை மனசார நினச்சி வழிபாடு பண்ணிங்கன்னா அவர்கள் அனுகூலம் பூரணமாக உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? இது ஒரு சிறப்பு. அதுலேயும் குறிப்பாக மேலிருந்து டிசம்பருக்குள்ள அந்த கேதுவை குருவினுடைய பார்வைக்குள்ளே வர்றாரு கேது, மிகச்சிறப்பாக இருக்கும். கவலையே வேண்டாம், அருமையாக இருக்கும். சரிங்களா? ஸோ இது வந்து மற்றபடி சிறப்பான ஒரு அமைப்பு தாங்க. ஒன்றும் பாதிப்புகள் கவலைகள் பட தேவையே இல்லை. நல்லா இருக்குது. கல்வி சிறப்பாக இருக்குது. தொழில், வியாபாரம், கூட்டு தொழில் எல்லாமே நல்லா இருக்குது. தேவைக்கு பணம் கிடைக்கும். பணத்தில் இந்த தட்டுப்பாடுகள் நீங்கும். கடன் குறையும். குழந்தைகளால் மதிப்பு ஏற்படும். ஆனால் குழந்தைங்க விஷயத்தில் நட்புடன் ஒரு தோழமை உணர்வுடன் ட்ரீட் பண்ணணும். அடிமை மாதிரி ட்ரீட் பண்ணிங்கன்னா குழந்தைங்க ஏதாவது விபரீதமான பிரச்சனைகளை உண்டாக்கி விட்ருவாங்க. அல்லது உங்களை உங்கள் மேலே உங்களுக்கு மேலே ஒரு ஒரு பெரிய வெறுப்பு உண்டாயிடும். போட்டித் தேர்வுகள், அரசு துறைகளுக்காக படிக்கிறவங்க, என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்காக படிக்கிறவங்க எல்லாத்துக்குமே நல்ல கல்வி மனசில் நிற்கும். வேலைவாய்ப்பில் தேடிட்டு இருக்கவங்க, புதுசாக டிகிரி முடிச்சுட்டு வேலைவாய்ப்பு தேடிட்டு இருக்குன்னா வேலைவாய்ப்பு அமையும். ஆனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு பெரிய வேலை அப்படின்னா அது அமையாது. அப்போது கிடைச்ச வேலையை பிடிச்சிக்கிட்டு அதுலேருந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்காக முயற்சிகளை பண்ணணும். திருமண அமைப்புகளுக்கு ஓரளவுக்கு நன்மை இருக்குது. காரணம் என்னென்னா, குடும்பஸ்தானாதிபதி மாங்கல்ய ஸ்தானத்தை பார்க்கும்போது குடும்பத்தாரினுடைய அமைப்புகள் மூலமாக ஏதாவது ஒரு வகையில் ஒரு திருமண அமைப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ திருமணம் திருமணத்துக்காக வெயிட் பண்ணிருக்கக்கூடிய நபராக நீங்கள் இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து இப்போது முயற்சி எடுக்கலாம். ஜனவரி டு அந்த மே ஃபஸ்ட் வீக் வரைக்கும் குரு பார்வையும் மாங்கல்ய ஸ்தானத்துக்கு இருக்கிறனால மாங்கல்ய பிராப்தம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? சரி. அதே போல் விவசாயத்துறையை சார்ந்த நபர்களுக்கும் பாரம்பரிய தொழில்கள் நீங்கள் எதெல்லாம் செஞ்சீங்கனாலும் காலங்காலமாக செய்கிற தொழில்கள் எல்லாமே நல்ல முதலீட்டையும் நல்ல வளர்ச்சியும் நல்ல லாபத்தையும் ஏற்படுத்தி தரும்.
வெளிநாடு வாய்ப்புகளுக்காக முயற்சி செய்து கொண்டிய கொண்டிருக்கக்கூடிய நபர்களாக இருந்தீங்கன்னா முயற்சி ஸ்தானாதிபதி வெளிநாடு கிரகத்தோடு இணைந்திருக்கிறதுனால, முயற்சி ஸ்தானம் வெளிநாடு கிரகத்தோடு அதாவது ராகுவோடு இணைந்திருக்கிறதுனால தொலைதூர பிரயாணங்களை குறிக்கும் ஒன்பதாம் இடத்தில் இன்னொரு வெளிநாட்டு கிரகமான கேது இணைந்திருக்கிறதுனால வெளிநாடு வாய்ப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் நிச்சயமாக இருக்குது. கவலைப்படாதீங்க. கலைத்துறை சார்ந்த நபர்களுக்கு நிச்சயமாக நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக இருக்குதுங்க. ஏன்னா உங்களுக்கு சரலக்னம், சரிங்களா? சுக்கிரன் வந்து பூர்வ சுபகிரகமாக வரக்கூடிய பூரண சுபகிரகம், ஒரு கேந்திர ஒரு கோணாதிபதியாக சுக்கிரன் வர்றாருங்க உங்களுக்கு. அது ரொம்ப சிறப்பான விஷயம், சரிங்களா? அதனால நல்ல அருமையான அமைப்பு, ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அப்போது எப்படி எந்த ஒரு அமைப்பில் நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கனாலும் சிறப்பான காலகட்டம். அதே போல் இல்லத்தரசிகளாக இருந்தீங்கன்னா பல காலமாக இருந்த குடும்ப பிரச்சனைகள் நீங்கி குடும்பம் ஒரு ஒற்றுமை அடையிறதுக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு கொஞ்சம் குழப்பம் நீங்கி கொஞ்சம் தெளிவு கிடைக்கிறதுக்காவது இந்த டைம் கண்டிப்பாக உதவும். கவலைப்படாதீங்க, சரிங்களா? மொத்தத்தில் முழுமையாக பார்த்துட்டிங்கன்னா இந்த வருடம் முழுமைக்குமே அந்த அந்த ஜன் ஜூன் பத்தாம் தேதியிலேருந்து நவம்பர் பத்து வரைக்கும் அந்த ஒரு அஞ்சு மாத காலம் மட்டும் மோசமாக இருக்காதுங்க. சில நேரங்களில் கவனம் இல்லாமல் கவனக்குறைவாக கொஞ்சம் நஷ்டத்தை ஏற்படுத்திடுவோம், அவ்வளோதான். அதுவும் கவனக்குறைவாக, ஏன்னா வக்கர கிரகங்கள் கவனக்குறைவை தான் ஏற்படுத்தும். அசால்ட்டாக இருக்கும்போது தான் அது பிரச்சனையை கொடுக்கும், கவனமாக இருக்கும்போது கொடுக்காது. இவ்வளோதான், இதுதான் பிரச்சனை, புரியுதுங்களா? இதை மட்டும் பார்த்துட்டிங்கன்னா போதும், அருமையாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் வணங்க வேண்டிய அதிர்ஷ்ட தெய்வம் பைரவர் மற்றும் ஐயப்ப சுவாமி. ஏன்னா உத்திராடம் மகரத்தில் வருது இல்லையா? உத்திராடம் தான் வந்துட்டு ஐயப்ப சுவாமியோடைய அந்த மகர சங்கராந்தி உதயமாகக்கூடிய அந்த காலம், அதனால் அந்த நட்சத்திரம், அதனால் ஐயப்ப வழிபாடும் ரொம்ப சிறப்பு. அனுகூலமான எண்கள் எட்டு பதினேழு இருபத்தாறு. ராசியான நிறம் கருப்பு மற்றும் சாம்பல். அனுகூலமான திசைகள் தெற்கு மற்றும் தென்கிழக்கு திசை, சரிங்களா? நேயர்களே, இப்போ நான் சொல்லியிருக்கக்கூடிய அத்தனை பலன்களும் மகர ராசி லக்ன நேயர்களுக்கு பொதுவாக பொருந்தும். ஆனால் அவரவர் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான டிசிஷன்லாம் இந்த டைமில் நீங்கள் எடுக்கணும்னா இந்த வீடியோ பார்த்துட்டு மட்டும் எடுக்கக்கூடாது, இது கூட உங்கள் ஜாதகத்தையும் பார்த்துக்கணும். ஏன்னா அப்போ தான் துல்லியமாக பலன் கிடைக்கும், சரிங்களா? இது வந்து ஒரு வழிகாட்டுதல், அவ்வளோதான். ஒரு ஒரு ஐடியா, ஒரு தெரிஞ்சுக்கலாம், இந்த அளவுக்கு இப்படி இப்படிலாம் இருக்கணும் மேலோட்டமாக தெரியும், அவ்வளோதான். ஓகே, இப்போ எப்படி நீங்கள் எக்ஸ்ரே எடுத்தால் எலும்பு மட்டும் தெரியுது, ஆனால் சிடி ஸ்கேன் எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்தீங்கன்னா தானே உள்ளுக்குள்ளே என்ன டேமேஜாக இருக்குன்னு ரொம்ப டீப்பாக தெரியுது. அது ரெண்டுக்கும் இருக்கிற வித்தியாசம் தான் இந்த பொதுப்பலன் வீடியோக்கும் உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்துக்கிறதுக்கும், புரியுதுங்களா? ஸோ முக்கியமான விஷயங்கள், முக்கியமான பிரச்சனைகள் இருந்தால் ஜாதகம் பார்த்துக்குங்க. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணுனாலோ, ஜாதகம் குழந்தைங்களுக்கு எழுதணுனாலோ, ஜாதகமே எழுதலை அது தப்பாக இருக்குது வெரிஃபை பண்ணணுன்னாலோ, பொருத்தம் பார்க்கணுன்னாலோ இந்த குறிப்பிட்ட கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் அல்லது ஃபோன் பண்ணுங்கள். நிச்சயமாக துல்லியமான முறையில் உங்கள் ஜாதகத்தை கணித்து பலன்களை நாங்கள் உங்களுக்கு தருகிறோம். அதே போல் இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க, உங்களுக்கு நான் சொன்ன விஷயங்கள் நிறைய ஒத்து போகுது, அல்லது உங்கள் வீட்டில் இருக்க யாராவது மகர ராசி லக்ன நேயர்களுக்கு இது ஒத்து போகுதுன்னா கமெண்ட்டில் ஒரு லைன் எழுதுங்க, இந்த மாதிரி ஆச்சு அப்படின்னு. வேறு ஏதாவது ஜோதிடம் ஜாதகம் சார்ந்த கேள்விகள் இருந்தாலும் கமெண்ட்டில் போடுங்க, நான் உங்களுக்கு உடனே பதில் தரேன்.
சரிங்களா? உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு இந்த பதிவை வாட்ஸ்அப் குரூப்லேயோ அல்லது வேறு ஏதாவது முறையிலோ ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய் ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் Harisudan. நன்றி நேயர்களே, வணக்கம்.